ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் ஓவியர் சில்பி தொடர்பான அனுபவத்தை நம்ம பார்க்குறோம். இந்த சில்பி மயிலாப்பூரில் கச்சேரி ரோட்டில் அருண்டேல் ஸ்ட்ரீட்டில் வாசம் அவருடைய ஜாக. mahaperiyava தன்னோட கிரகத்துக்கு வரணும்னு சொல்லியிருக்கார். சமுத்திர ஸ்நானம் பண்ணி முடித்த மெரீனா கடற்கரையில் குளித்து முடிச்சுட்டு mahaperiyava வந்துட்டுருக்கார். அருண்டேல் ஸ்ட்ரீட் பார்த்தோன்னே இங்கே தானே சில்பி வீடுன்னு கேட்டு அவருடைய வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டார். அவருடைய வீட்டில் எல்லோரும் இருக்கா, சில்பி இல்லை அன்னைக்கு. சில்பி எங்கே? ஏதோ ஒரு தெய்வத்தை ஓவியமாக வரைகிறதுக்காக வெளியூர் எங்கேயோ போயிருக்க. சில்பி இல்லை. அவள் ஆற்றுல இருக்கிறவாளுக்கு Periyava திடீர்னு நுழைஞ்சோடனே பரவசம் தாங்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவள் அம்மா, செல்பியோட அம்மா, எல்லாரும் குடும்பத்தில் இருக்கிறவளை வந்து Periyava ளை வரவேற்று உள்ள கூட்டின்னு போகிறார். போயிட்டு, நீங்கள் அவர் இல்லையே, ஊரில் இல்லாதப்போ வந்துட்டேளே அப்படிங்கிறா. Periyava சிரிச்சுட்டே உள்ளே போகிறா. வீட்டை சுற்றி பார்க்குறா, பூஜை ரூமுக்கு போகிறா, பூஜை ரூமை பார்க்குறா, அங்கே இருக்கிற ஓவியங்களை படங்களை எல்லாம் Periyava பார்க்குறா. எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு mahaperiyava அப்படி பூஜை ரூம்லேருந்து வெளியில் வரும்போது சில்பி அம்மா மகாபெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, எனக்கு ரொம்ப நாளாக ஆஸ்துமா தொந்தரவு இருக்குது Periyava, நீங்கள் தான் Periyava தானே சொல்லணும் அப்படிங்கிற. அவங்க வயசான தாயார் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த உடல் உபாதைகள் வர ஆரம்பிச்சு கொடுத்து அப்படின்னா மனுஷனுடைய நிம்மதி போயிடும்.
அந்த உடல் உபாதை அதை எப்படி சரி பண்ணுறது, எப்படி அதிலிருந்து நாம் மீள்வது அப்படின்னு அந்த வாழ்க்கை போராட்டம் ஒரு வயசுக்கு மேலே இருக்கு பற்றியில் ரொம்ப சங்கடம். அதனால தான் தெய்வங்கள்கிட்ட மகா பெரியவாட்டெலாம் நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படின்னா, Periyava எந்த நோய் நொடியும் கொடுக்காதீங்க எனக்கு, நல்ல காரியத்துக்கு என்னோடய காசை செலவு பண்ணுறேன், எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுறேன். அங்கே ஹோமம் நடக்கிறதா நான் ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், இங்கே ஒரு அன்னதானம் பண்ணணுமா நான் ஒரு ஐநூறுரூவா முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணினீர்கள் அப்படின்னா பகவான் அந்த பக்கம் செலவு பண்ணுறதை குறைச்சிட்டு இந்த பக்கம் உங்களுக்கு நிறைய கைங்கரியம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகளை கொடுப்பான், வாய்ப்புகளை கொடுப்பான். அந்த அம்மா பாவம் வயசான காலத்தில் ஆஸ்மாவுக்காக கேட்குறா. Periyava சொல்கிறாளாம், ரெண்டு வில்வம் டெய்லி சாப்பிடுமா, ரெண்டு வில்வம் அப்படின்னு சொல்லிட்டு Periyava வந்துட்டு Periyava வந்துட்டு வெளியில் வந்துட்டு கொஞ்ச நாள் கழித்து சில்பி மகாபெரிவாளை பார்க்குறார். மகாபெரிவாளை தரிசனம் பண்ணுறார். போய் தரிசனம் பண்ணிட்டு சொல்கிறார், Periyava நீங்கள் அன்றைக்கி எங்கள் ஆற்றுக்கு வந்திருந்தால் ரொம்ப சந்தோஷம், எங்கள் ஆற்றுல எல்லாருக்குமே பரவசம் தாங்க முடியல, நீங்கள் எங்கள் ஆற்றுக்குள்ளே அடியெடுத்து வச்சது அப்படிங்கிறது தெய்வமே நம்ம ஆற்றுக்குள்ளே வந்துட்டு போயிருக்குன்னு ஒரு அந்த புனிதமான தினத்தை அத்தனை பேரும் எங்கள் ஆற்றுல புகழ்ந்து பேசின்னு இருக்கா Periyava அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு பெரியவாட்ட சொல்கிறார். Periyava அப்படியே சிரிச்சுட்டே கேட்டுக்கிறார். அப்போ சில்பி அடுத்து சொல்கிறாராம், Periyava எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம் ஒரு சங்கடம் அப்படின்னா, நீங்கள் வர்ற அன்னைக்கு நான் ஆற்றுல இல்லாமல் போயிட்டேன், நான் வெளியில் போயிட்டேன், அது ஒன்று தான் எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது Periyava அப்படிங்கிற. உண்மை தானே. இப்போ நம்ம ஆற்றுக்கு ஒரு பெரிய விஐபி வரார், ஒரு Mahan வரார், ஒரு முக்கியமான பிரமுகர் ஒருத்தர் வரார் அப்படின்னா வீட்டில் அத்தனை பேரும் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். இதுபோல் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் பெரும்பாலும் தகவல் சொல்லப்பட்டு வரும். நம்ம வீட்டுக்கு யாருன்னா ஒரு முக்கியமான ஆள் வராருன்னா, சார் நாளைக்கு நான் வரேன் உங்கள் வீட்டுக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வரேன் அப்படின்னு சொன்னால் அஞ்சு மணிக்கு எல்லாருமே வீட்டில் இருப்போம். ஸோ அவரை ரிசீவ் பண்ணுறது, அவரை உட்காத்தி வைக்கிறது, அவருக்கு ஒரு டிஃபன் கொடுக்கறது, நம்ம குடும்பத்தினுடைய பங்களிப்பு அத்தனையும் அந்த இடத்துல இருக்கும், எந்த கவலையும் இருக்காது. இப்போ திடீர்னு ஒருத்தர் சொல்லாமல் ஒருத்தர் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டார் அப்படின்னா வீட்டில் இருக்கிற ரெண்டு பேர் வெளியில் ஆஃபீஸ் போயிருக்கலாம், இல்லை பக்கத்தில் ஒரு கடைக்கு போயிருக்கலாம். சாதாரணம் அது. மகாபெரிவனை சொல்லிட்டா வருவார். mahaperiyava கடற்கரை ஸ்நானம் பண்ணிட்டு வந்துட்டுருக்கார். அருண்டேல் ஸ்ட்ரீட்டுன்னு போர்டை பார்த்துருக்கார். இங்கே தானே சில்பி வீடுன்னு கேட்டிருக்கார். சரி போயிட்டு போயிடலாமேன்னு போகிறார். ஆனால் அந்த Mahan போகிறதுக்கு எல்லாமே காரணம் உண்டு. ஏன் அந்த நேரத்தை செலக்ட் பண்ணினார், ஏன் அந்த டயத்தில் போனார்னா காரணம் உண்டு. அதெல்லாம் நமக்கு தெரியாது.
இப்போ என்ன சொல்கிறார் சிற்பி மகாபெரியவாட்ட சொல்கிறார், நான் இன்னைக்கு இல்லையேங்கிறது தான் ஒரே ஒரு வருத்தம் Periyava ன்னு சொன்ன உடனே mahaperiyava சொல்கிறாராம், நீ என்னை உங்கள் ஆற்றுக்கு வான்னு கூப்பிட்ட, நீ உங்கள் ஆற்றுக்கு என்னை வான்னு கூப்பிட்ட, ஆனால் நான் இருக்கும்போது வரணும்னு நீ சொல்லவே இல்லையே அப்படிங்கிறாராம் Periyava. நான் இருக்கும்போது வரணும்னு சொல்லவே இல்லையேன்னு சொன்ன உடனே அப்போ தான் சிற்பிக்கு புரிகிறதா, ஆஹா, இந்த மகானுடைய ஒவ்வொரு செயலுக்கும் எத்தனை விளக்கங்கள் காணப்படுகின்றன. எங்கள் ஆற்றுக்கு வரணும் எங்கள் ஆற்றுக்கு வரணும்னு சொன்னேனே தவிர நான் இருக்கிறப்ப எங்கள் ஆற்றுக்கு வரணும்னு ஒரு வார்த்தை நான் சொல்லலையேன்னு அப்புறம் யோசிக்கிறாரா. சொல்லிட்டு mahaperiyava சிரிக்கிறார். இதே பாவத்தில் mahaperiyava சம்மந்தப்பட்டதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இந்த பூர்ணாகுதிக்குள்ளே வரணும் அப்படின்னு ஒரு கிராமத்தில் ஒரு பெண்மணி சொல்லும்போது mahaperiyava அந்த ஊருக்கு போக மாட்டா. அப்புறம் அந்த பெண்மணி கேட்பா, Periyava நீங்கள் வரேன்னல் பூர்ணாகுதிக்குள்ளே வரேன்னல் வரவே இல்லையேன்னு சொன்ன உடனே எங்கே அந்த ஃபோட்டோவெல்லாம் காட்டு, அந்த இன்றைக்கி ஹோமத்தில் எடுத்துப்பி அதெல்லாம் காட்டுன்னு சொன்ன உடனே அந்த படத்தை காமிக்கிறாளாம் அந்த பெண்மணி. அந்த பூர்ணாகுதி படத்தில் அந்த அக்னி ஜுவாலையில் mahaperiyava தெரிகிறார். இந்த பூர்ணாகுதிக்குள்ளே நான் வந்துட்டேனே அப்படிங்கிறாரா mahaperiyava. அதுபோல் மகான்களிடம் பேசும்போது நம்மெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கணும். சும்மா சாதாரணமாக ஒரு மற்ற மனுஷா கிட்ட பேசுகிற மாதிரி சொல்லக்கூடாது. அதனால தான் இறைவன் கிட்டையோ தெய்வங்கள் கிட்டையோ மகான்கள் கிட்டையோ நமது பிரார்த்தனைகளை சொல்லும்போது கூட தெளிவாக சொல்லணும். அப்படி தான் இருக்கணும், அப்படி தான் வாழணும். ஏன்னா மனுஷா வேற, தெய்வங்கள் வேற. மகான்கள்கிட்ட போய் சாதாரணமாக பேச முடியாது. ஒரு பக்கத்து வீட்டு மனுஷன்கிட்ட பேசுகிற மாதிரி மகாபெரிவாட்ட பேச முடியுமா? முடியாது. mahaperiyava சிரிச்சுட்டே சொல்கிறாராம், நீ அதை சொல்லலையே, நான் இருக்கும்போது வரணும்னு சொல்லலையே அப்படின்னு Periyava சிரித்த போது தான் அதற்கான காரணம் சிற்பி அவர்களுக்கு புரிந்ததாம். அப்பேற்பட்ட அற்புதமான ஓவியர் சிற்பி மகாபெரியவருடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தை பெற்றவர். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.